தூத்துக்குடி மக்களுக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
மேடம், நேற்று வந்து டிடிவி தினகரன் வந்து சொல்லும்போது இந்த 2006 புரட்சி கலைஞர் வந்து ஏற்படுத்தின இம்பாக்டை வந்து நடிகர் விஜய் ஏற்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி
அது 2006 கேப்டன் ஃபர்ஸ்ட் டைம் வந்தார். யாரோடையும் கூட்டணி கிடையாது, தனிச்சு தேர்தல் களத்தில் கேப்டன் வந்து போட்டி போட்டார். ஸோ நம்ம வந்து அப்போது 230 ஒரு கான்ஸ்டியூன்சிலையுமே போட்டி போட்டாங்க. அதனால் நிச்சயமாக அந்த இம்பேக்ட் இருக்கும்.
இந்த அமெரிக்கா வரி வைப்பு பாதிப்பு அதிகமாக இருக்குது.
இல்லை, இது இந்தியன்ஸ்க்கு ரொம்ப பாதிக்குங்க. எஸ்பெஷலி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்கிறவங்களுக்கு, பிஸ்னஸ் பீப்புளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும். ஆல்ரெடி நம்ம நாட்டிலேயே GST போன்ற பல வரிகளால் நம்ம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இன்றைக்கு அமெரிக்காவுடைய இந்த வந்து நம்ம மெயினாக இந்தியாவில் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். மத்திய அரசு உடனடியாக அவங்க கிட்ட பேசி அதை சரி செய்து நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம்.
மேடம், அதுபோக இப்போ தமிழக முதல்வர் வந்து பீகாரில் போய் அந்த வாக்காளர் பட்டியல் இது பண்ணும்போது அதே நேரமான அந்த கூட்டணியில் இருக்கவங்க அவங்க மற்ற ஸ்டேட்டில் வின் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் கிளப்ப மாட்டேங்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூட 40 தொகுதிகள் வின் பண்ணுறாங்க. அது தேர்தல் ஆணையம் இங்கே அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்காக தான் இருக்குது. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதாங்க, அவங்க வெற்றி பெற்றா அது நல்ல தேர்தல், வெற்றி பெறலைன்னா அதில் வந்து பல பிரச்சனைகள் இருக்கு, வாக்கு திருடுக்கள் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்களும் கட்சி ஆரம்பித்து 20 வருஷம் ஆயிடுச்சுங்க. எல்லா தேர்தலும் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்தியா முழுக்க 100% கரெக்டான தேர்தல் எங்குமே நடக்கிறது இல்லைங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? அவ்வளோ கரெக்டாக நம்ம வந்து தேர்தல் ஆணையம் சரியான முறையில் ஹேண்டில் பண்ணோன்னா இந்தியா முழுக்கவே சரியாக செய்ய வேண்டியிருக்கு. இது ஒரு ஸ்டேட்டில் நல்லா இருக்குது, ஒரு ஸ்டேட்டில் சரியில்லைன்னுலாம் கிடையாது. இந்தியா முழுக்க அப்படி தான் இருக்குது. இது நீதியரசர்களும் அதே மாதிரி தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு வந்து சரியான முடிவு எடுத்து சொல்லணும். இல்லைன்னா எலெக்ஷனில் நிற்கிறது எல்லாமே வேஸ்ட்டுங்க. Waste of time, waste of money, everything.
Madam, அதுபோக இந்த திமுக அரசு 4.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. அவங்களோட தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்ற நிறைய நிறைவேற்ற அரசு ஊழியராகட்டும் பல்வேறு விதம் வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க. ஆனால் முதல்வர் வந்து வார வாரம் டெய்லி ஊர் ஊரா போய் நாங்கள் அதை பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம்.
அதான் நான் இது ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயுமே நான் சொல்லிக்கிட்டே தான் வரேங்க. இப்போ தான் தூத்துக்குடியில் சொல்கிறேன். அவங்க கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னுமே நிறைவேற்றலை, அதான் உண்மை. மக்கள்கிட்ட நீங்கள் போய் இதை கேட்டிங்கன்னா தெரியும். அதனால் புது புதுசாக அவங்க வந்து தேர்தல் ஒட்டி வர்றதை சொன்னாலும், பல அறிக்கைகள் அவங்க கொடுத்தாலும், ஏற்கனவே தேர்தலில் அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை கட்டாயம் நிறைவேற்றணும். அப்போ தான் அவங்க இந்த ஆட்சியில் மக்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு ஒரு அர்த்தமாக இருக்கும். ஓகே, நன்றி.
முடியாத இலங்கை அரசு.
அப்படிதான் சொல்லுவாங்க. எப்போ கச்சத்தீவை நம்ம விட்டு கொடுத்தோமோ அன்னைக்கே நம்ம மீனவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிருச்சுங்க. ஆரம்பத்துல இருந்து எப்பவுமே கேப்டனும் சரி நானும் எல்லா இடத்துலையும் பேசுறது கச்சத்தீவு மீட்பு, அது ஒண்ணுதான் மீனவர்களுக்கான நிரந்தர தீர்வுன்னு. இது வந்து நிச்சயமாக இரண்டு நாடுகள் ஐநால பேசி எப்படி நம்ம அவங்களுக்கு விட்டு கொடுத்தோமோ அந்த மாதிரி திருப்பி வாங்கணும். அது பார்ப்போம். மத்திய மாநில அரசுகள் அதுக்கு துணை நிற்கணும். அது எப்படி நல்லது நடக்கணும்னு நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். We will wait and see. Okay, thank you so much.